இன்று இரவு ஒரு சொம்புல தண்ணீர் ஊற்றி உங்களோட தேவையை எல்லாம் அந்த தண்ணி கிட்ட சொல்லுங்க. சொன்னதுக்கப்புறம் அதில் ஒரு ஏலக்காய், கொஞ்சோண்டு கல்லுப்பு, கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போடுங்க. அதற்கு மேலேயும் கீழேயும் வெற்றிலை வைத்து ஓப்பன் ஸ்பேஸில் உங்கள் வீட்டு காம்பவுண்டு சுவர்லேயோ மொட்டை மாடியிலையோ வாசல்லையோ அந்த சொம்பு தண்ணியை வச்சிருங்க. இரவு முழுவதும் இருக்கட்டும். காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய உதயத்திற்கு முன்னாடி அந்த சொம்பு தண்ணியை கையில் எடுத்து ஓம் ரிங் வசி வசி, என்ன வேண்டுதல் சொன்னீங்களோ அந்த வேண்டுதல் நடந்துருச்சுன்னு நினச்சி இந்த மந்திரத்தை ஐம்பத்தி ஒரு முறை சொல்லி நல்லா வாழ்த்தி அந்த தீர்த்தத்தை குடிங்க. இது ஜீவகாந்த ஆற்றல் தீர்த்தம். இதை செய்கிறவர்களுக்கு மனநிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எளிய முறையில் சரியாகும். பிரபஞ்ச பேராற்றல்கள், வான்காந்த மனிதர்கள் உங்களை வழிநடத்துவார்கள். இந்த அற்புதமான தெய்வீகமான வழிபாட்டை இன்று இரவு செய்யுங்க. ஏன்னா இன்னைக்கு இரவு தான் முழு பௌர்ணமி வருது, நாளைக்கு மாலையிலேயே பௌர்ணமி முடிஞ்சிருது. மறக்காம அனைவரும் இதை செய்து சகல செல்வங்களையும் பெறுங்கள். நாளை மாலை சிறப்பு சத்யநாராயண பூஜையை கோயம்புத்தூர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மகா அன்னபூர்ணி தாயோட ஒரு நாலு இன்ச்சு சிலையை பிரசாதமாக தரோம். உங்க பேரை சங்கல்பம் பண்ண தொடர்பு கொள்ளுங்கள். வரும் நவம்பர் பதினாறாம் தேதி கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பணவளக்கலை பயிற்சி சென்னையில் நடக்குது. சென்னை அன்பர்கள் என்னை சந்திக்க பயிற்சியில் கலந்து கொள்ள தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.